கார்த்திக், இது காளி, கனடாவிலேருந்து. பாட்டி ட்ரைனிங்கில் ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். PottyTrainingTips வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். காலையில் எந்திரிச்ச உடனே டாக் வந்து அது அதோட யூரின் போகிறதோ இல்லை பால் மூமெண்ட்ஸோ அதை ஃபஸ்ட்டு அது முடிக்கணும் காலையில். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் வச்சு தண்ணி குடிக்க வச்சாச்சு. இப்போ நான் வெளியில் நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து லாங் டேர்முக்கு வீட்டுக்குள்ளே டாக் வந்து பாத்ரூம் போகாமல் யூரின் போகாமல் இருக்கிறதுக்கு உதவும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, நைட்டு 10 மணிக்கு மேலே 9 மணி 10 மணி லாஸ்ட் டைம் அதை தண்ணி குடித்த உடனே வெளியில் கூட்டிகிட்டு போய் ஒரு ஃபியூ மினிட்ஸ் விட்டுட்டு உள்ளே கூட்டிகிட்டு வந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் அது தூங்கும். தண்ணியை வெளியில் எடுத்துடுறோம். இப்போ காலையில் 6 o'clock. இங்கே கனடா நல்ல குளிர் இருந்தாலும் காலையில் கூட்டிகிட்டு போய் வெளியில் தான் விடணும். பப்பியாக இருக்கும்போது நம்ம கொண்டு போய் விட்டால் தான் அது பின்னாடி போகும்போது தானாக போய் கரெக்டான இடத்துல போகும். நான் என்னோடய வின்டர் கோட்டை போட்டுக்கிறேன். -2 degrees இருக்குது வெளியில். பட் விண்ட் சில்லோட -4 -5 கிட்ட இருக்குது. ஸோ நான் ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு போட்டுக்கிறேன். ஸோ PottyTrainingTips வந்து நீங்கள் எவ்வளோக்கு அளவு கன்சிஸ்டண்ட்டாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வீட்டில் ஆக்சிடென்ட்ஸ், பாத்ரூம் போகிற ஆக்சிடென்ட்ஸோ இன்சிடென்ட்ஸோ குறையும். அது வந்து ஒரு பெரிய பீஸ் ஆஃப் மைண்டை உங்களுக்கு கொடுக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் எப்போவுமே ரொட்டீன் அது ரொம்ப முக்கியம். நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண வீடியோஸில் காமிச்சிருக்கேன். இவன் வந்து வெளியில் வர்றது நம்ம சொல்லாமல் வரக்கூடாது. இப்போ கொஞ்சம் அவசரத்தில் இருப்பான், அதனால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி அதை ஒரு ஃபியூ செகண்ட்ஸாக அதை உட்கார வச்சு தான் கூட்டிகிட்டு வரணும். Good boy Kali, come. ஏ கண்ணா, லீஷெல்லாம் கடிக்கக்கூடாது, வா வெளியே போகலாம், வா. சரி, லீஷை போடுறதுக்கு முன்னாடி எப்போவுமே உட்கார வச்சிருங்க. உட்காரியா? இப்போ கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்கும்போது, பாத்ரூம் போகிற மாதிரி ஒரு இன்டென்ஷன் இருக்கும்போது அவ்வளோ ஈஸியாக டாக்ஸ் வந்து உட்காராது. ஏன்னா அது கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். சம்டைம்ஸ் யூரின் மட்டும்தான் போகும், சம்டைம்ஸ் பாத்ரூம் மட்டும்தான் போகும். அதனால் நம்ம வந்து கரெக்டாக அதோட ரொட்டீனை ஒரு இது கொண்டு வரணும். நோ, லீஷை கடிக்காத. Good boy, sit. Good boy, that's a good boy. No, don't break it, sit. வெளியே தான் போகிறோம். இப்படிலாம் லீஷை கடிச்சு இழுத்தா நம்ம பிடிச்சி பின்னாடி இழுக்கக்கூடாது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த லீஷை கொஞ்சோண்டு வாய்க்குள்ள உள்ளதெல்லாம் பாருங்க விட்டுருவோம். லேசாக, அது வலிக்காது. அதுக்கு ஒரு நிறையா ரெப்புடேஷன்ஸ் ஆகும். பப்பி பைட்டிங்கை பற்றி வர்ற வீடியோஸ்லையும் பார்க்க போகிறோம் நம்ம. அது வந்து ஒரு காமனான ஒரு அக்கரன்ஸ் தான். காளி, இப்போ டோரை திறந்த உடனே ஃபஸ்ட்டு நான் வலது காலை வெளியில் வைக்கிறேன். இவன் வந்து இங்கே உட்காரணும். காளி, சிட் சிட் அகைன், ஸ்டே. நம்ம கூடவே ஓடி வரக்கூடாது. நம்ம அந்த பக்கம் போனதுக்கப்புறம் தான் அவனை நம்ம கூப்பிடலாம். ஸ்டே.
நெய்பர்ஹுட் கிங்ஸ்டன் ஆன்டேரியோவில் நம்ம பேக்யார்டுக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு டாகை வந்து பாட்டி ட்ரைனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை ஸ்டிஃப் பண்ணோம். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அப்படியே அதை கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு நீங்கள் எவ்வளோ தூரம், இப்போ பாருங்கள், இந்த லீஷ் வந்து இவ்வளோ தூரம் பிடிச்சிருக்கேன். எவ்வளோ தூரம் நீங்கள் அந்த லீஷ் லென்த் வருதோ இப்படி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் க்ரிப் பண்ணிவிட்டு உங்கள் உடம்போட இப்படி ஒட்டி வச்சுட்டிங்கன்னா, நோடா நோ here. So அப்படி ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் அதை ஸ்னிஃப் பண்ணோம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக நம்ம வெயிட் பண்ணணும். யூஸ்வலாக ஒரு டாக் 2 தடவை ஒரு நாளைக்கு பாத்ரூம் போகும். இப்படி ஸ்னிஃப் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணும்போது இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ லென்த்தாக விட்டுருக்கேன். இதுக்குள்ளே அது ஃபிகர் அவுட் பண்ணணும் எவ்வளோ தூரம் நம்ம போகலான்னு. ஸோ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் அப்படியே டாகை மட்டும் விடும்போது இந்த இடத்துல மட்டுமே அது பாத்ரூம் போகும். ஸோ அதை கலெக்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நியூ பப்பி, ஒருவேளை ஸ்மால் ப்ரீடு பப்பியாக இருந்தால் அது யூஸ்வலாக என்ன பண்ணுன்னா, good boy good boy good boy, இப்படி ஃபஸ்ட் டைம் அவன் வந்து போன உடனே களி நோ, பாத்ரூம் போன உடனே குட் பாய், நீங்கள் எப்படி ரீஇன்ஃபோர்ஸ், பாசிட்டிவாக ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணணும். புதுசாக வீட்டுக்கு கொண்டு வர பப்பி ரொம்ப சின்ன ப்ரீடாக இருந்துச்சுன்னா எவ்ரி ஹவர் கிட்டத்தட்ட நீங்கள் வெளியில் கூப்பிட்டு போக வேண்டியிருக்கும், மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும். கொஞ்சம் மீடியம் சைஸ் ப்ரீட்லாம் ஒரு 1 or 2 hours. Large size breed puppies வந்து medium to large breed puppies வந்து ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து அது வெளியில் போகணும். அப்போ தான் வந்து அது வந்து கரெக்டாக ரெகுலராக ஆகும். ஏன்னா ஒவ்வொரு தடவை சாப்பிட்டதுக்கப்புறம் சரி, தண்ணி குடித்தாலோ விளையாண்டாலோ தூங்கி எழுந்திரிச்சாலோ வெளியில் கொஞ்ச நேரம் சுற்றும் போது அது வந்து பாத்ரூம் போகிறதுக்கு உடனடியாக வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு கரெக்டாக அந்த டைம் கணிக்க தெரியலன்னா கொஞ்சம் அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே திரும்பி ஸ்குவாட் பண்ணி உட்காரும். அந்த யூரின் போகிற பொசிஷன்லேயோ பாத்ரூம் போக போகிற பொசிஷன்லேயோ உட்காரும். அப்படி உட்காரும்போது நோடா, அப்படி உட்காரும்போது டக்குன்னு நீங்கள் நோ சொல்லிவிட்டு அப்படியே பப்பியை தூக்கிட்டு வெளியே வந்துடணும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம். அடுத்தது, ஒரு தெரியாமல் ஒரு பப்பி வந்து ஒரு பாத்ரூம் போயிட்டாலோ யூரின் போயிட்டாலோ அது உங்களை வந்து கோவப்படுத்துகிற விஷயமா அது மாறக்கூடாது. அதை பார்த்து சத்தம் போடுறது, அதை பார்த்து திட்டுறது, இல்லை அடிக்கிறது, கத்துறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு வேளை போயிடுச்சுன்னா ஒன்றும் சொல்லாமல் அதை கூட்டிகிட்டு வந்து தூக்கிட்டு வந்து வெளியில் அப்படி விட்டுட்டு, இல்லைன்னா அந்த இடத்த விட்டு அதை நகர்த்திட்டு அந்த இடத்த வந்து சுத்தமாக ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணணும். அந்த ஸ்மெல்லே வராமல் இருக்கிற ஸ்ட்ராங்காக இருக்கிற இதை போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல மறுபடியும் அது பாத்ரூம் போகிற இடம் நினச்சிட்டு பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறையும். ஸோ ரெகுலர் டாய்லெட்டிங் ஸ்கெடியூல் தான் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு டாகை வந்து ஹவுஸ் பிரேக்கிங்ன்றது வீட்டுக்குள்ளே அசுத்தம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயம். நீங்கள் இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கணும். நீங்கள் ஒருவேளை தனியாக டாகை விட்டுட்டு போகிறீங்க, அது வந்து வீட்டுக்குள்ளே போய் வைக்கிது அப்படின்னா அது எப்போ போச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னே அது பாத்ரூம் போய் வச்சுருக்குன்னா அப்போ அதை போட்டு சத்தம் போடுறது, திட்டுறது, கத்துறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா அதால் வந்து அதை நீங்கள் இதுக்காக தான் சத்தம் போடுறீங்கன்னு சொல்ல தெரியாது. அதோட விளைவு என்னென்னா, ஒரு டாக் வந்து இன்னொரு பெரிய டாக், ஒரு டாமினன்ட் டாகை பார்க்கும்போது அதோடைய பணிவை காட்டுறதுக்கு ஒன்று யூரின் போகும், இல்லைன்னா பாத்ரூம் போகும் அந்த டாக் முன்னாடியே. அது வந்து ஒரு சப்மிசிவ் யூரினேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது தன்னை வந்து பணிவாக காட்டுறதுக்காக பண்ணுற ஒரு மரியாதை மாதிரி அது. இப்போ நீங்கள் அதை பார்த்து கத்துறீங்க, அதுக்கு அடுத்தது வந்து பயம் வரும். பயம் வரும்போது அது யூரின் போகிறதோ பாத்ரூம் போகிறதோ அந்த சப்மிசிவ் யூரினேஷன், ஓ நம்ம வந்து பணியிறது பத்தலை போல இருக்கு, நம்ம சாதாரணமாக காலில் குனிஞ்சு காலை தொடுறது பத்தலை, நம்ம சாஷ்டாங்கமாக காலில் விழுந்தால் தான் அந்த மரியாதைன்னு நினச்சிட்டு அது வந்து அது பயந்துக்கிட்டு அந்த விஷயத்தை பண்ணி அது வந்து ஒஸ்ட் ஆயிரும். அப்போ டாக் வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ நாய் வளர்க்குறது மட்டும் பத்தாது, ஒரு சின்ன குழந்தை டயப்பரில் போனால் பாத்ரூம் போனால் நம்ம வந்து திட்டவோ அடிக்கவோ போகிறதில்ல. அதே மாதிரி தான் டாகும். ஒரு வளர்ந்த டாக் வந்து வீட்டுக்குள்ளே திடீர்னு பாத்ரூம் போகிறது வரைக்கும் போனதில்லை, யூரின் போகுது, இந்த மாதிரி பண்ணுதுன்னா அது உங்களை வெறுப்பேற்றுறதுக்கோ உங்களை கூட சேலஞ்ச் பண்ணுறதுக்கோ இல்லை. ஒருவேளை அதுக்கு வந்து ஒரு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். அதே மாதிரி மனுஷனுக்கு இருக்க மாதிரியே டாக்ஸுக்கும் டயபிட்டிஸ் இருக்குது. டயபிட்டிஸ் இருக்கிற டாக்ஸ் அதிகமாக யூரினேட் பண்ணும். அப்புறம் வேறு ஏதாவது வயிற்றில் ஏதாவது புழுவோ இல்லைன்னா டைஜஷன் ப்ராப்ளம்ஸோ இருந்ததுன்னா அதால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகலாம். அப்படி அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா முதல்ல உடனடியாக வெட்டினரியன்ட்ட கூட்டிகிட்டு போய் அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிக்கணுமே தவிர டாகை புரிஞ்சிக்காமல் நம்ம வந்து அதை போட்டு அடிச்சிடக்கூடாது, அடிச்சிடவோ திட்டிடவோ கூடாது, தொடவே கூடாது. அடிக்கிறது மகா பாவம். ஏன்னா அதுக்கு வந்து மனுஷனுக்கு உலகம் தெரியும். மனுஷனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, குழந்தைங்க, பெற்றவங்க அப்படின்னு பல உறவுகள் இருக்குது. டாகுக்கு வந்து நம்ம வீட்டில் வளர்க்குற டாகுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற எத்தனை பேர் நீங்கள் இருக்கீங்களோ அது மட்டும்தான் அதுக்கு உறவு, அது மட்டும்தான் அதோட உலகம். ஸோ அந்த நம்மளை மட்டுமே டிபெண்ட் பண்ணியிருக்கிற ஒரு வல்னரபுளான ஒரு ஜீவனை அது வந்து ஏதோ தப்பு பண்ணுது அப்படின்றதுக்காக கூட நம்ம அடிச்சிடக்கூடாது. நம்ம வந்து அதுக்கு பதில் நம்ம ட்ரெயின் பண்ணணும். நம்ம அதை ட்ரெயின் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். அடிப்படை விஷயங்கள், பேசிக் விஷயங்களாவது ட்ரைனிங்கில் இருக்கணும். இப்போ காளிக்கு வந்து 5 மாதம் குட்டி, 5 மாதம் ஒரு வாரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், 5 வாரம், 5 மாதமும் ஒரு வாரமும் ஆகுது. இப்போ இவனோட சைஸை பார்த்தீங்கன்னா இவன் இதோட 1.5 மடங்கு பெருசாவான்.
இப்போ இந்த 1.5 மடங்கு பெருசாகிற டாகை நான் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணணும், என் கூட ப்ளஷரபுளாக நான் வச்சுக்கணும் அப்படின்னா நான் அப்போ வந்து ட்ரெயின் பண்ணணும். நான் வந்து இல்லைன்னா நான் அந்த மாதிரி பெரிய ப்ரீட் டாக்ஸ் வாங்கக்கூடாது. ஸோ ப்ராப்ளம் வந்து மனுஷங்கிட்ட தான் ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றி நம்ம ஒரு பப்பி நாய் யார் யார் வளர்க்கணும், யார் யார் வந்து வளர்க்குறதுக்கு முன்னாடி 10 தடவை யோசிக்கணும், அப்படி நீங்கள் வளர்க்குற மாதிரி இருந்தால் என்னென்ன செய்யணும், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எஜுகேட் பண்ணுற மாதிரியான வீடியோஸும் வர இதில் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். இப்போ வந்து நான் காலி இந்த நம்ம பேக்யார்டில் கொஞ்ச நேரம் விளையாட விட போகிறேன். இப்போ இவனை காமிச்சிக்கிட்டே பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு டாகோட ரொட்டீன் இப்போ பாருங்கள், அவன் வந்து இந்த இடத்துல வர்ற ஸ்மெல்ஸ் எல்லாத்தையும் அவன் வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கணும்னு நினப்பான். ஸோ எடுத்தோடனே ஏன் இப்போ நான் வந்து இப்போ வீடு வந்து நம்ம வீட்டோட பேக்யார்டு அது ஃபென்ஸ் இருக்குது, சுற்றி ஃபென்ஸ் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் இப்படி கூட்டிகிட்டு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அவன் சும்மா ஸ்மெல் பண்ணுறான். அவனுக்குன்னு லெஷர் டைம் ஒன்று இருக்குது. ஒரு டாகோடைய லைஃப் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த டாக் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளேயோ இல்லை அதுக்கு லேக் ஆஃப் எக்ஸசைஸ், பயிற்சி, உடற்பயிற்சி இல்லாமல் ஒரு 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 பொழுதுபோக்கோ எதுவுமே இல்லாமல் நம்ம ஒரு டாகை வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு அது வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டடாகவும் ஸ்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ சாப்பாடு போட்டு இப்போ லீஷை கழட்டி விட்டாச்சு. சாப்பாடு மட்டும் போட்டுட்டு ஒரு டாகை வந்து அப்படியே கட்டி போட்டு வளர்க்குறது தப்பு. So potty training steps, first regular schedule, அடிக்கடி வெளியில் கூட்டிகிட்டு போகணும். காலையில் எந்திரிச்சோடனே வெளியில் போகணும், சாப்பிட்ட பிறகு வெளியில் போகணும், ஒரு 5 மினிட்ஸாவது வெளியில் இருக்க விடணும். அதே மாதிரி லீஷை போட்டு வெளியில் கூட்டிகிட்டு போங்க குட்டியாக இருக்கும் போதுலேருந்து. அப்போ வந்து நோடா கண்ணா நோ உட்காரியா, விளையாடுறதுன்னா ஓடி விளையாடு, ம் ம் ஓடி விளையாடு, இதில் பண்ணக்கூடாது, நோ போ சாமி அங்கே போ. ஸோ அதனால் வந்து டாகை வளர்க்குறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வளர்க்காம விட்டுட்டு நாயை கஷ்டப்படுத்துறது தப்பு. ஸோ என்னுடைய இந்த சேனலோட கோலே, யாருமே வந்து வளர்க்க தெரியாதவங்களோ வளர்க்க முடியாதவங்களோ டாக் வாங்கிட்டு கஷ்டப்படக்கூடாது. அதே மாதிரி அந்த டாகும் கஷ்டப்படக்கூடாது. அப்படி வளர்க்க தெரியாமல் வாங்கினவங்க டாகை நல்லா வளர்க்குறதுக்கு என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது உங்களுக்கு கான்ஃபிடென்ஸை வளர்க்கும், அந்த டாகை புரிஞ்சுக்கிறதுக்கு அது உதவும். அது ரெண்டாவது கோல். தேர்ட் கோல் வந்து இதனால் அபேண்டன் பண்ணப்படுற டாக்ஸ் குறையணும். தெருவில் விடப்படுறதோ இல்லை வேற எங்கேயோ கொண்டு போய் ஒரு ஹோமில் விடப்படுற டாக்ஸோ, ஏன்னா அது வந்து ஒரு இடத்துல ஒரு வீட்டில் வளர்ந்த குழந்தைய கொண்டு போய் நம்ம வெளியில் கொண்டு போய் விடுறதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதோடைய ஏக்கமும் அதோடைய வலியும் வந்து புரிஞ்சிக்கப்படாத ஒரு விஷயமாகவே போயிடும். ஸோ அது வந்து நம்ம கூட இருக்கும்போது அது எந்த அளவுக்கு நம்மளை ப்ளீஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் அந்த டாக் ட்ரை பண்ணும். ஸோ நம்ம அதை வழிகாட்டணும். ஸோ இதை பற்றி தான் நம்ம வர்ற வீடியோஸில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது நான் கார்த்திக், இது காளி, Kaaliyum Naanum Dog Trainer Tamil, கனடாவிலேருந்து. See you guys.